இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் டிஆர்பி ராஜா வெளியில திரிய முடியாம ஆக்கிடுவான், பிரி பிரின்னு பிரிச்சிருவான் அப்படின்னு மூச்சு முட்டை அண்ணன் ஆர்பி உதயகுமார் இருக்கார்ல, அவர் அருந்ததி படத்தில் வர அனுஷ்கா மாதிரி தலையை விரிச்சு போட்டு ஆடலை, அவ்வளோதான். ஆனால் அந்த ஆக்ரோஷமெல்லாம் அப்படியே இருக்குதுப்பா. எதுக்காகப்பா இவ்வளோ கோவப்படுறாங்க? ஆக்சுவலாக அவங்களாம் கோவப்படுறத பார்க்குறப்ப நமக்கு உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பரவாயில்ல, இன்னும் ஏதோ ஒரு மூலையில் இதெல்லாம் இருக்குது அப்படின்னு நினைக்கிறப்ப நமக்கு சந்தோஷமாக தானே இருக்கும். இதெல்லாம் வரணும் தானே நாங்களும் ஆசைப்படுறோம். எதுக்கு வந்திருக்குன்னா, ஐயா எடப்பாடியை அசிங்கப்படுத்திட்டாங்களாம் ஐடி விங்கில், திமுக ஐடி விங்கில். ஐயா எடப்பாடியை அசிங்கப்படுத்துகிற மாதிரி இருந்தால் முதல்ல பாஞ்சிருக்க வேண்டிய இடம் அங்கே இல்லை. வருஷக்கணக்காக உட்காந்து வச்சு செஞ்சுக்கிட்டு இருந்தாங்களே. ஆனால் அப்போல்லாம் வராத ரோசம் இப்போ நம்மக்கிட்ட வருது. அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை, அப்படித்தான் இருக்கணும்னு வைங்கல. ஆனால் ஐயா எடப்பாடியாரை என்ன சொல்லி அவங்க பண்ணாங்க அப்படின்றது தப்பு, உண்மையிலே அது தப்பு. அந்த ஒரு கார்ட்டூன் ஒன்று போட்டிருக்காங்க. என்னதான் இருந்தாலும் அவர் ஒரு எதிர்கட்சி தலைவர், அவருக்குன்னு கொடுக்க வேண்டிய மரியாதையை நாகரீகமாக நம்ம செஞ்சுருக்கணும். அதை பார்க்குறப்ப, அந்த படத்தை பார்க்குறப்ப எப்படி இருந்துச்சுன்னா, ஒரு பழைய படத்தில் இவர் கார்த்தி நிரோஷாலாம் நடிச்சிருப்பாங்க. கார்த்தி ஒரு காட்டு அந்த அதிகாரியாக நடிச்சிருப்பார், வன அதிகாரியாக. அதில் செந்தில் அண்ணன் சட்டையை கழட்டி போட்டு படுத்துக்கிறோம். அதே மாதிரியே அந்த நினப்புல தான் வரைஞ்சாங்களா என்னன்றது தெரில, பட் பார்க்கறதுக்கு என்னமோ அப்படித்தான் இருந்துச்சு. அது தப்பு. என்னதான் இருந்தாலும் நீங்கள் அப்படி பண்ணியிருக்கக்கூடாது. உங்களோட ஹியூமர் சென்ஸ் எங்களுக்கு தெரியுது, பட் பொது வெளியில் அது வந்து ரொம்ப தப்பான ஒரு விஷயம்னு வைங்களேன். அவங்க சொன்ன விதம் தப்பு, ஆனால் சொன்ன விஷயம் தமிழ்நாட்டுக்கு ஒன்றுன்னா முதல்ல தாவிக்கிட்டு நான் தான் வருவேன் அப்படின்னாருல ஐயா எடப்பாடி. அவர் எப்படியெல்லாம் தமிழையும் தமிழ்நாட்டையும் காப்பாற்றுறதுக்காக தாவுனாரு அப்படின்றத பார்த்துருவோமா? மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் தா கூத்தடிகோ. அந்த கார்ட்டூன்ல என்ன இருந்துச்சுன்னா, ஐயா எடப்பாடியார் அன்றாயிரோட படுத்து கிடக்கிற மாதிரியும், எப்படி ஃபீல் பண்ணி படுத்துக்கிறாங்கன்னா, கீழடியாவது தாய்மொழியாவது நமக்கு எப்பயுமே டேடி மோடியோட மடி தான் அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு கண்டென்ட் போட்டது தப்பு இல்லை, கண்டென்ட்டும் தப்பு இல்லை. ஆனா த வே த எக்ஸ்பிரஸ்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது ரொம்ப தப்பு. அதை பண்ண தனி மனித தாக்குதல் ரொம்ப தப்பு. ஆனா போட்ட விஷயம் சரி, அதுல எந்த மாற்றமும் கிடையாது. எப்ப எல்லாம் கேள்வி கேட்டுக்கணும், இந்த கோபம் ஆர்பி உதயகுமார் எனக்கு வந்திருக்குல்ல, அந்த கோபம் எப்ப அங்க வந்திருக்கணும் அப்படின்னா, இவங்க எல்லாம் சொன்னாங்கல்ல, ஒண்ணு இல்ல, ரொம்ப நாளைக்கு முன்னாடி கூட போக வேண்டாம். கீழடி ஆரம்பிச்ச அந்த ஆராய்ச்சி ரெண்டாயிரத்தி பதினாலுல பதினஞ்சுல ஆரம்பிச்சு அப்பையில இருந்தெல்லாம் போக வேண்டாம். அப்ப அதிமுக ஆட்சி தான். இப்போ ஒண்ணு சொன்னாங்கல்ல ஐயா, அந்த ஒன்றிய அமைச்சர் ஒண்ணு சொன்னார்ல, எங்களால இதை ஏத்துக்க முடியாது, இதை நாங்க எங்களுக்கு சாட்டிஸ்ஃபையா இல்லை, அறிவியல் பூர்வமா இதை வந்து நிரூபிச்சாதான் நாங்க ஏத்துக்குவோம், சும்மா உங்க இஷ்டத்துக்கெல்லாம் நீங்க ஏதாச்சும் எழுதி கொடுப்பிய அதை வந்து நாங்க ஏத்துக்கணுமா அப்படின்னு சொன்னாங்கல்ல. அந்த நேரத்துல ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை ஏன் இதை ஏத்துக்க முடியாது, இத பண்ணது தொல்லியல் துறை சார்ந்த அந்த நிபுணர் தானே பண்ணாரு, அமர்நாத் ராமகிருஷ்ணன் ஐயா. ஒண்ணு வந்து அஞ்சாவது படிச்சுட்டு வந்து இந்த வேலையை பார்க்கல இல்ல, அதுக்கான வேலை அதுக்கான படிப்பெல்லாம் படிச்சு முடிச்சுட்டு அரசாங்க உத்தியோகத்துல இருந்து தானே பார்த்தாரு. அப்ப எல்லாம் கேள்வி கேட்காம அனுப்பிச்சு விட்டு ரெண்டு வருஷம் சும்மா உட்கார்ந்துட்டு இப்ப நெருக்கடி வந்தோடனே வேற வழி இல்லாம தான் இப்ப அதையும் பண்ணியிருக்காங்க. கொஞ்ச நாள் நாடாளுமன்றம் அந்த கூட்டம் கூடும், அப்ப அந்த இடத்துல அந்த கேள்வியை கேட்பாங்க. அதுக்காக இப்ப அந்த இதை வந்து சொல்லி சமாளிச்சுட்டாங்க. ஒரு வார்த்தை இங்கேருந்து எதிர்த்து ஒரு பேச்சு போயிருந்தா யாரும் இப்ப யாரும் கேட்டிருக்க போறது இல்லையே. இப்ப என்ன கேட்கிறாங்க ஐயா, நீங்க இந்த திமுக எவ்வளவு வேணாலும் வச்சு அரசியல் பண்ணுங்க, தப்பே கிடையாது. ஏன்னா ஒரு ஒரு ஆளுங்கட்சி எல்லா விதத்திலையும் பர்ஃபெக்டா இருக்குன்னு சொல்லவே முடியாது. அங்கங்க லேக் ஆகும். அந்த லேக் எல்லாம் எடுத்து போட்டு அடி அடின்னு அடிங்க. அது இதுக்குள்ளேயே மட்டும் இருந்துடக்கூடாது, வெளியிலையும் போகணும். இங்கேருந்து வெளியில, அதான் ஒட்டுமொத்த இந்தியா விட்டு வெளில போனா இந்தியன்ற ஒரு நினப்பு எல்லாருக்கும் இருக்குது இல்ல. அந்த மாதிரி தமிழ்நாட்டுக்கான ஒரு விஷயத்தை எதிர்த்து கேள்வி கேட்கிறப்ப ஆளுங்கட்சி, எதிர்கட்சி, அந்த கட்சி, இந்த கட்சி, தேசிய கட்சியெல்லாம் வரக்கூடாது. தமிழ்நாடு அப்படின்ற ஒரு நினைப்போட உள்ளுக்குள்ள போகணும். எல்லாரும் அந்த இடத்துல ஒண்ணு சேர்ந்து நிக்கணும் சார். நின்றுக்கோமா? ஏன் கூட்டணி தர்மம் இப்படி எல்லாம் கூட்டணிக்கு நீங்க வந்து விசுவாசமா இருப்பீங்க. ஆனா இங்க உங்களுக்காக ஓட்டு போட்டு உங்க கட்சியில இவ்வளவு பேர் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு நீங்க விசுவாசமா இருக்க மாட்டீங்க. அப்படித்தானே? அப்படித்தான் சார் வருது. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கு துரோகம் பண்ணலாமா? இந்த நேரத்துல எல்லாரும் என்ன சேர்ந்து என்ன பண்ணணும்? தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு உதவியா ஒத்தாசையா ஒரு பக்கமா நிக்கணும். அவங்க என்ன கேரளாவுக்கு, இப்ப ஐயா ஸ்டாலின் என்ன கேரளாவுக்காக கேட்டாரா, இல்ல கர்நாடகாவுக்காக கேட்டாரா, இல்ல ஆந்திராவுக்காக கேட்டாரா? தமிழ்நாட்டுக்காக தானே கேட்டாரு. ஆய்வு அறிக்கையை என்னென்ன பண்ண ஆரம்பத்துல இருந்து என்ன பண்ணாங்க தெரியுமா? இந்த நான் கோர்வை சொல்லிட்டு வர்றேன், அது எல்லாத்தையும் கேளுங்க. எந்தெந்த இடத்துல எல்லாம் அதிமுக அதோட கண்டனத்தை பதிவு பண்ணிருக்குன்னு நீங்க சொல்லு.
ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சுல ஆரம்பிச்சாங்க. ஒரு மூணு வருஷமா அகழ்வாராய்ச்சி நடந்துச்சு. மூணு வருஷம் ரிப்போர்ட்டை கொடுத்தோன்னே இந்த ரிப்போர்ட்டு நம்ம அடிப்படையை ஆட்டி பாக்குது, நம்மளை தூக்கி பின்னாடி தள்ளிடுவாங்க போலயே அப்படின்னு சொல்லிட்டு ஐயா அமர்நாத் ராமகிருஷ்ணனை இடமாற்றம் பண்ணாங்க. கண்டிச்சியலா? கண்டனம் தெரிவிச்சியலா? கண்டனம் தெரிவிச்சியலா? அதே மாதிரி அந்த ஐயா வந்து யாரு வந்து ஆராய்ச்சி பண்ணாலோ அவங்க தானே ரிப்போர்ட் எழுதணும். அந்த ரிப்போர்ட்டை எழுத போக சொல்ல அவரை எழுதக்கூடாது, வேற ஆளை வச்சு எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு central government decide A S I decide பண்ணுது. சொல்றான், நீ பண்ணாத, வேற யாரையாச்சும் வச்சு பண்ணு. அது எப்படி ஒத்துக்க முடியும், எங்களால என்னால ஒத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லி அமர்நாத் ராமகிருஷ்ணன் வாதாடினாப்புல கோர்ட்ல, நான் தான் எழுதணும், இது என்னோட அறிக்கை, என்னோட ஆய்வு, நான் தான் அறிக்கை எழுதணும் அப்படின்னு சொல்லி அவரை கேட்டு கோர்ட் அதுக்கப்புறம் டைரக்ட் பண்ணி அவரை மறுபடியும் இங்க சென்னைக்கு மாத்தல் பண்ணாங்க. இங்கேருந்து கவுஹாத்தி தூக்கி அடிச்சாங்க, கவுஹாத்திலிருந்து கோவாவை தூக்கி அடிச்சாங்க, மறுபடியும் கோவாவிலேருந்து சென்னைக்கு வந்தாங்க. இதுக்காக வந்தாங்க. சரி நீ எழுது பார்த்துக்கோன்ட்டு. அதுக்கு ஏதாச்சும் ஒரு கண்டன குரல் இங்கேருந்து எழுந்துச்சா? இல்ல எங்களோட அடையாளத்தை எங்களோட வரலாறை இவங்க போட்டு அமுக்கி நசுக்க பாக்குறாங்கன்னு சொல்லி எங்கேயாச்சும் அவங்களுக்கு ஆப்போசிட்டா எந்திரிச்சு போராடணுமா சொல்லுங்க? அந்த வாய்ஸ் எங்கேயாச்சும் இப்ப கோபம் வருது இல்ல, அந்த கோபம் அன்னைக்கு வந்துருச்சுன்னு வைங்கள, இன்னைக்கு உங்களுக்கு வர்ற கோபம் இங்க இருக்கிற எல்லாருக்கும் வந்திருக்கும். அவர் என்னையா பண்ணல, அவரால் என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாத்தையும் பண்ணார்ல, அப்புறம் ஏன் இப்படி நீங்க போட்டீங்க எல்லாரும் கேட்டிருப்பான். ஆனா அது கே பண்ணலையே. பண்ணாம இருக்கிறத ஒட்டி தான். அதாவது செய்யும் போது குறுகுறுக்காத நெஞ்சு, செய்யாம இருந்தான்னு சொல்றப்ப குறுகுறுத்துச்சுன்னா அதுக்கு யாரு பொறுப்பாக முடியும்? அவரு போராடினாரு நியாயமா. அன்னைக்கு நீங்க இருந்தீங்கல்ல, அவர் கூட சேர்ந்து நீங்களும் போராடி இருந்திருக்கணும். அவர் தான் எழுதணும், அந்த அறிக்கையை அவர் தான் கொடுக்கணும். அவர் கொடுக்காம வேற யாராச்சும் கொடுத்தா உள்ளது உள்ளபடி வராது அப்படின்னு சொல்லி யார் எங்கேயாச்சும் ஒரு குரல். அவரு போராடி அவர் அறிக்கையை எழுதி அவர் அனுப்பிச்சிட்டார். கிட்டத்தட்ட மூணு வருஷம் கழிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி, இப்ப வந்து ஜூன் ஜூன் ஆகுது, இருபத்தஞ்சு ஜூன் ஆகுது, இருபத்தி நாலு முப்பது மாசம் கழிச்சு இதுக்கு இடையில பல முறை கோர்ட்லயே போட்டு அறிக்கை என்னாச்சுன்னு கேட்டு சொல்லுங்கயான்னு கேட்கிற நிலைமைக்கு ஆயிடுச்சு. ஐயா இவ்வளவு தூரம் வந்துச்சு, கிட்டத்தட்ட முப்பது மாசமா உள்ள வச்சிருக்காங்க, என்னாச்சு? கோர்ட்டு சொன்னதுக்கு அப்புறம் தான் என்னையாச்சுன்னு நாங்க ஒரு பதினோரு மாசம் கழிச்சு வெளியே விடுவோம். எதுக்கு நீ என்ன ஆராய்ச்சி ரிப்போர்ட்டை படிக்க தானே போறிய?
ஆராய்ச்சி பண்ணவரே மூணு வருஷத்துல ஆராய்ச்சி பண்ணி முடிச்சுட்டாப்புல. ஆனா அந்த ஆராய்ச்சி ரிப்போர்ட்டை படிக்கிறதுக்கு இவங்களுக்கு மூணு வருஷம் ஆயிருக்கு. யோசிச்சு பாருங்களேன், படிக்க தெரியலையோ, தமிழ்ல இமிழ்ல எழுதி கொடுத்துட்டாரேன்னு இவ்வளோ நாள் ஆச்சு. இப்ப திடீர்னு வந்து இல்ல வெறும் ஒரே ஒரு கண்டுபிடிப்பை வச்சு என்னால இதை உறுதிப்படுத்த முடியாது, ஒரே ஒரு கண்டுபிடிப்பு எங்களுக்கு அறிவியல் பூர்வமா தொழில்நுட்ப ரீதியா எங்களுக்கு இன்னும் நிறைய தேவைப்படுது, அறிக்கையை மாத்தி எழுதுன்றாங்க சார். மாத்துன்றான், மாத்துன்னு ஏன் இருக்கிறத எழுத சொல்லி எப்படி மாத்துறது? அதுக்கு அமர்நாத் ராமகிருஷ்ணன் என்ன சொன்னாப்புல தெரியுமா? நீங்க சொல்ற ஒவ்வொன்னையும் அறிவியல் பூர்வமா தொல்லியல் ரீதியா தொழில்நுட்ப ரீதியா நான் கரெக்டா தான் பண்ணேன், ஒரு எழுத்த கூட என்னால மாத்த முடியாது, நான் அனுப்பிச்ச ரிப்போர்ட் ரைட்டு. கிமு மூணு இல்ல ஆறாம் நூற்றாண்டு வரைக்கும் கிறிஸ்து பிறக்கிறதுக்கு முன்னாடி அதுக்கா அந்த நாகரிகம் இருந்ததுக்கான எல்லா ஆதாரங்களும் நான் செஞ்சது உண்மை, சமர்ப்பிச்சது உண்மை, நான் மாத்த மாட்டேன்னு அவர் வந்து ஹோல்டு பண்ணி நிக்கிறாப்புல. என்டையர் இப்போ கூட அவரை மாத்தி அடிச்சிருக்காங்க சார். அதான் டாக்குமெண்டேஷன், ஒரு அதோட அந்த அகழ்வாராய்ச்சியோட டைரக்டர் இருந்தவர், அவரை டாக்குமெண்டேஷனுக்கு தனியா ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு அமைச்சிருக்காங்க. இப்ப எவ்வளவு தூரம், ஆனா இவ்வளவு கஷ்டத்தையும் தாங்கிட்டு அவர் நினைச்சா ரொம்ப ஈஸியா அதை வாங்கி அவங்க சொல்ற மாதிரி மாத்தி எழுதி கொடுத்துட்டு பேசாம போயிடலாம். அதிமுக எப்படி அமைதியா இருக்கு, அந்த மாதிரி அவர் அமைதியா இருந்திருந்தாருன்னா அவர் சந்தோஷமா இருந்திருப்பார். ஆனா அவரு நான் என்னோட தொழிலுக்கு துரோகம் பண்ண மாட்டேன், தமிழுக்கு துரோகம் பண்ண மாட்டேன்னு இல்லை, என்னோட தொழிலுக்கு துரோகம் பண்ண மாட்டேன், நான் கொடுத்ததுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது அப்படின்னு அடிச்சு சொல்லிட்டு உட்கார்ந்துருக்கு. இவங்க இந்த அறிவியல் பூர்வம் அறிவியல் பூர்வன்றாங்க. நான் அதிமுக கூட விட்டுறேன், கோமியம் குடிச்சா கோவிட் குணமாகும்னு சொன்னவன் அவன் இல்ல சார், அவ்வளவுதான் மரியாதை. கோமியம் குடிச்சா கோவிட் குணமாகும்னு சொன்ன அறிவியல் பூர்வமா அதை கண்டுபிடிச்சாங்கல்ல. இதெல்லாம் விடுங்க சார், அந்த தட்டை தூக்கிட்டு தட்டுறது, விளக்கேத்துறது, இதெல்லாம் அறிவியல் பூர்வமான கண்டுபிடிப்பு. நூத்தி முப்பது கோடி பேரை எவ்வளவு ஈஸியா ஏமாத்திருக்காங்க. அதை விடுங்க. இன்னொன்னு சொல்றேன், வரிசையா இவரு சின்ஸ் இந்த அறிவியல் பூர்வம் ஒரு இதை கண்டுபிடிச்சாங்களோ ரெண்டு இதை கண்டுபிடிச்சாங்களோ கண்டுபிடிச்சு நிரூபிச்சிருக்காங்க இல்ல, ஒன்னை மட்டும் பண்ணா பத்தாது, எனக்கு இன்னும் நிறைய வேணுன்றாங்க இல்ல. அறிவியல் பூர்வமான அவங்க கேட்டதுக்காக சொல்றேன். இப்ப நான் சொல்ல போறது எல்லாம் பாராளுமன்றத்துல பேசுனது. நம்ம ஐயா விஸ்வகுரு அவர் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? விநாயகருக்கு அப்பைய பண்டைய காலங்கள்லயே பிளாஸ்டிக் சர்ஜரி எல்லாம் நம்ம ஊர்ல இருந்திருக்கு, அதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் விநாயகர். மனுஷ தலையை எடுத்துட்டு யானை தலையை வச்சாங்க பத்தியா? இதை சொன்னது நம்ம பிரதமர். பிளாஸ்டிக் சர்ஜரி அந்த காலத்திலேயே இருந்தது. நம்ம பாதுகாப்புத்துறை அமைச்சர் ஐயா ராஜ்நாத் சிங் அவர் ஒண்ணு சொல்லியிருக்கார், அவர் பங்குக்கு இருக்கணும்ல. பண்டைய காலத்திலே ஏவுகணை தொழில்நுட்பம்லாம் அப்படித்தான் இருந்திருக்கு. அதெல்லாம் இருந்ததுனால்தான் பிரம்மாஸ்திரம்னு ஒண்ணு அந்த இழுத்து விடுவாங்கல்ல, பிரம்மாஸ்திரம்னு ஒண்ணு. அதெல்லாம் எதுக்கு அடிப்படை? எல்லாம் இந்த ஏவுகணைக்கு அடிப்படை தான். இந்த இந்த படத்துல சமுத்திரகனி சொல்ற மாதிரி தான், இந்த கிட்டி புல்லு கிரிக்கெட்டு, இந்த இது இந்த பச்சை குதிரை உயர்ந்தாண்டு, அந்த மாதிரி எதுக்கு எதுக்கு அவங்க முடிச்சு போட்டிருக்காங்க. அதை விட இன்னொன்னு, விமான தொழில்நுட்பம்லாம் பயங்கரம். அதனால அப்ப ராமாயணம்லாம் படிச்சிருக்கீங்களா இல்லையா? அதுல பாருங்க, அந்த இது புஷ்பக விமானம் எல்லாம் டெக்னாலஜி சார். இது அத்தனையும் அவங்க சொன்னது சார், அறிவியல் பூர்வம். இதை விட இன்னொன்னு சொன்னாங்க, மரபணு அறிவியல்ல மகாபாரதத்துல சொல்லியிருக்காங்கல்ல, கர்ணனோட அந்த இது பொறப்பு, அந்த கர்ணன் பொறப்புக்கு வந்து மரபணு அந்த இதுதான் வந்து ரொம்ப முக்கியமானது சார். இது அத்தனையும் நம்மளை ஆண்டுகிட்டு இருக்காங்க பத்தியலா, அதிகாரத்தை கையில கொடுத்து வச்சிருக்கோம் பத்தியலா, இவங்களாம் நம்மளை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவாங்கன்னு நினைச்ச அவங்க தான் இது அத்தனையும் பேசுது. இது அத்தனையும் பேசுது அவங்க. அவங்களோட நினைப்பு என்ன தெரியுமா சார்? சிந்து சமவெளி நாகரீகன்றதையே மாத்தி சரஸ்வதி நகர நாகரீகம், அந்த கதை புராண கதையில என்னத்தை வச்சிருந்தாங்களோ அதை கொண்டாந்து நமக்குள்ள நம்ப வைக்கிறதுக்கான வேலைகளை அறிவியல் பூர்வமா பாக்குறதுக்கு தயாராயிட்டாங்க. இப்ப என்ன இடிக்குதுன்னா, இவர் கொடுத்த ரிப்போர்ட்டு இவங்களெல்லாம் ஓரம் கட்டி தள்ளி நின்று அந்த பக்கம், நான் உன்னைய மாதிரி ஒன்றும் உளர் இது கிடையாது, போ இதுக்கு டூப்ளிகேட் கிடையாது, ஒரிஜினல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம keeladi வந்து நிக்குது. அது அவங்களால ஏத்துக்க முடியும். இந்த நேரத்துல அவங்கள சட்டையை பிடிச்சி கேட்க வேண்டியது நம்ம எல்லாருடைய கடமை. கொடுங்க ரிப்போர்ட்டை, அங்கீகரிக்க முடியாதுன்றாங்க சார். கொடுத்த ரிப்போர்ட்டை ஆதாரபூர்வமா நிரூபிச்ச ஒரு விஷயத்த நாங்க ஏத்துக்க மாட்டோம்ன்றாங்க. இந்த நேரத்துல நம்ம உள்ளுக்குள்ள ஒருத்தனுக்கு ஒருத்தன் சண்டை ஓட்டுக்கிட்டு அவனுக்கு வசதியா நம்ம உட்கார்ந்து இருக்கிறதா, இல்ல ஒண்ணு சேர்ந்துக்கிட்டு அவன் கூட சண்டை போடுறதா? இதுல எங்கேயாச்சும் ஒரு இடத்துல ஐயா பழனிசாமி ஏதாச்சும் ஒரு வார்த்தை கேட்டிருந்தாருன்னா யாராச்சும் உண்மையில சந்தோஷப்பட்டிருக்க மாட்டோமா? என்னதான் சண்டை ஓட்டுக்கிட்டாலும் நமக்குன்னு ஒண்ணு வர்றப்ப எல்லாரும் ஒண்ணு சேர்ந்துடுறாங்கய்யா, ஒரு சந்தோஷம் நமக்கு இருக்குல்ல.
நமக்குள்ள அடிக்கிறவங்கள அடிச்சுக்கிறவங்கள பத்தி தப்பே கிடையாது, அது என்னைக்குமே இருக்கும். நமக்குள்ள நம்ம அடிச்சுக்குவோம், சேர்ந்துக்குவோம், புடிச்சுக்குவோம், என்ன வேணாலும் பண்ணிக்குவோம். ஆனா நம்ம எல்லாத்துக்கும் ஒரு பிரச்சனைன்னு வர்றப்ப ஒண்ணு சேர்ந்து நின்று அந்த பிரச்சனைய முடிக்கிறது தானே சரி. அதை ப அதை சொல்லலேன்றதுக்காக சொன்ன விதம் தப்பு. அதை சொல்லலேன்னு சொல்லி சொல்லிட்டாரு சொல்லிட்டாங்க பத்தியலா, அது தனி மனித தாக்குதல். ஐயாவோட செல்வாக்குக்கு வந்து இது பொறாமையாயிட்டாங்க. ஏன்னா பெரிய ஒரு தலைவரா வந்து உருவெடுத்துக்கிட்டு இருக்காரு. ஆசியா கண்டத்துக்கே இனிமே இவரைத்தான் வந்து ரெப்ரசன்டேட்டிவ் என்னென்னமோ பேசுற பேசட்டும். ஆனா இதெல்லாம் பண்ணி இருந்து அவங்க அவர் பண்ணாரு இருந்தாலும் பண்ணலைன்னு சொல்றாங்கன்னா அப்ப கேட்கலாம். பண்ணலைன்றத பண்ணலைன்னு தான் சொல்லுவாங்க. கோவம்லாம் படக்கூடாது. சொன்ன விதம் தப்பு, சொன்ன விஷயம் சரி, அவ்வளவுதான். நன்றி.